உபயோகமா இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆயிடுச்சு, திடீர் பிரிவினை, விவாகரத்து பண்ணிக்கிறாங்க. அது ஏன்? இப்ப நான் வந்து பார்த்து பார்த்து ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணேங்க, பத்து பொருத்தம் இருக்கு. பத்து பொருத்தம் இருந்தா கண்டிப்பா கல்யாணம் பண்ணாதீங்க. நான் இன்னைக்கு வந்து பகிரங்கமா சொல்றேன், பத்து பொருத்தம் யாருக்கு இருக்கோ அந்த ஜாதகத்தை சேர்த்தாதீங்க. ஒரு மைனஸ் இருந்தா மட்டும்தான் நம்மளால வாழ முடியும். எல்லாமே பிளஸ்ஸா இருந்தா கண்டிப்பா வாழ முடியாது. அதனால பத்து பொருத்தம் இருக்குங்கிற கான்செப்ட் நீங்க கொண்டு வராதீங்க, ஓகேவா? இப்போ எந்த உங்களுடைய ஜாதக கட்டத்துல எந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் விவாகரத்து நம்மளுக்கு நடக்குது, திருமணம் ஆன உடனே ஏன் நாங்க பிரிஞ்சிடறோம் இப்படிங்கிற கூடிய அமைப்பை நான் இப்ப உங்களுக்கு சொல்லுவேன். சரி, இப்போ சுக்கிரனுக்கு, இப்போ சுக்கிரன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேஷத்தை நான் எடுத்துக்கிறோம். இந்த சுக்கிரனுக்கு எல்லாமே எப்படின்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு. இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திரிகோணம். மூணு ஏழு பதினொன்னுங்கிறது, மூணுங்கிறது வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே மூணு தான். ஏன் அப்படின்னா கழுத்து அப்படிங்கிறது மூணாம் இடம், ஏழுங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஆணா இருந்தா பெண்ணை குறிக்கக்கூடியது, பெண்ணா இருந்தா ஆணை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து நம்மளுக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடமும் ஏழாம் இடம். அந்த பாவத்தை அனுபவிப்போமா? பதினொன்னாம் இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போவோம். அப்ப இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் பிரிவினை கொடுக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த இடத்துல கிரகங்கள் நல்ல விதமா இருந்தா திருமணத்தை எப்ப கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஏன் நான் கல்யாணமாயி பிரிஞ்சுட்டோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரனுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்று, ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்று இந்த இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருந்தால், செவ்வாயும் கேதுவும் இருந்தால் திருமணம் நடப்பது ரொம்ப கஷ்டம். அப்படி திருமணம் நடந்தால் உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அந்த செவ்வாய் தசையோ இல்ல கேது புத்தி, செவ்வாய் புத்தி, கேது தசை, இந்த மாதிரி அமைப்புல உங்களுக்கு ஒரு பிரிவினையை கொடுத்துரும். அப்போ செவ்வாய் கேது சேர்ந்தா குழந்தையை பிறக்காத ஒரு ஜாதகர் கூட இருக்கு. செவ்வாய்க்கும் செவ்வாயும் கேதுவும் இருந்தால் குழந்தை பிறப்பது கஷ்டமா இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அப்போ இந்த அமைப்புல நான் இருந்தா நாங்க பிரியாம இருக்கணும் அப்படின்னா நாங்க என்ன பண்றோம்?
இல்லையா? அது நம்மளுக்கு கண்டிப்பா வேணும்ல. அப்போ செவ்வாய் என்பது இப்ப பெண் ஜாதகத்துக்கு நம்ம சுக்கிரனுக்கு செவ்வாய் ஆணை, கேது முதல் விவாகம். எப்பவுமே கேது எதுலையெல்லாம் நம்ம ஜாதகத்துல நம்ம கட்டத்துல சேர்ந்து இருக்கோம் அந்த கட்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு கேது பகவான் நம்மளுக்கு ஞானத்தையும் கொடுப்பார். அதே பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் வந்து தடங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம், சட்ட சிக்கலை சிக்க வைக்கிறதும் கேதுதான், அதுல இருந்து மீட்கக்கூடியது ராகு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் வேலை செய்வாங்க. ஓகேவா? அப்ப நீங்க இந்த சுக்கிரனுக்கு செவ்வாயும் கேதுவும் ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு இருந்தால் விவாகரத்து அமைப்பை கொடுக்கும். சரி, இந்த அமைப்பை கொடுக்கிறவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி விவாகரத்து ஆகாம பிரியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, திருமணத்துக்கு முன்பு ஒரு பரிகாரமும் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பரிகாரமும் பண்ணணும். திருமணத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண்ணா இருந்தால் செவ்வாயை வழிபடணும், செவ்வாய். ஆணா இருந்தால் சுக்கிரனை வழிபடணும். அப்ப அவங்க சுக்கிரன் வந்து அம்பாள், இங்க வந்துட்டு ஆண் தெய்வம், அது பெண் தெய்வம். அப்ப இந்த பெண் ஆண் வந்து பெண் தெய்வத்தை ஒரு ஏழு பெண் தெய்வத்தை எடுத்துக்கணும். அது எந்த கடவுளா இருந்தாலும் ஏழு கோயில் ஏழு விதமான பெண் தெய்வம் எடுத்துட்டு அதே அப்ப சப்த கன்னியரெல்லாம் கூட நீங்க எடுத்துக்கலாம். எடுத்து அவங்கள நீங்க வழிபட்டு வரும்போது கண்டிப்பா இந்த பிரிவினையிலிருந்து இந்த தோஷத்திலிருந்து நீங்க விடுபடுவீங்க. சரி, எப்படி வழிபடுறது? கோயிலுக்கு மட்டும்தான் போகணும்னா கண்டிப்பா கிடையாது. நீங்க வருஷத்துக்கு ரெண்டு முறை, வருடம் இரண்டு முறை, இரண்டு முறை ஏழு கன்னி பெண்கள், ஏழு கன்னி பெண்கள் ஆஹ் ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகளுக்கு சாப்பாடு போடணும். ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகளுக்கு கூப்பிட்டு வச்சு சின்ன கிஃப்ட், அவங்களுக்கு ஒரு துணிமணிகள், சாப்பாடு போட்டு அவங்கள ரொம்ப சந்தோஷமா நீங்க அனுப்பிச்சு வைக்கணும். எப்போ? வருஷத்துக்கு ரெண்டு முறை. இப்படி பண்ணும்போது அவங்க சப்த கன்னியர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு மனசுலயோ அவங்களோட எண்ணத்துலயோ எந்த ஒரு கெட்டதும் இருக்காது. அப்ப அவங்க நீங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன கிஃப்ட் பொருட்களால ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்க உங்களை ரொம்ப திரும்ப திரும்ப உங்ககிட்ட அவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இருப்பாங்க. அந்த எண்ணங்கள் உங்களை இந்த தோஷத்திலிருந்து விடுபடும். இது எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னா நீங்க மூணு முறை இல்லை ஏழு முறை செய்தால் இந்த பிரிவினையிலிருந்து தப்பிக்க முடியும். சரிங்களா? அடுத்தது, இது உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
Love marriage நடக்கணும், love marriage possible பெண் பொசிஷன் அப்படின்னு கேட்குறாங்க.
Next
அடுத்தது
லவ் மேரேஜ் யாருக்கு நடக்கும் அப்படிங்கிறது இப்ப இதே கான்செப்ட்ல புதனுக்கும் எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வந்து சுக்கிரன் எடுத்திருக்கோம். புதன் இருந்தாலும் புதனுக்கு செவ்வாய்க்கு இது இருந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுக்கும்.
அந்த புதன் இப்ப புதன் ஒரு அமைப்புல செவ்வாய் கேது இருந்தாலும் பிரிவினை தான். சுக்கிரனோட அமைப்புல செவ்வாய் கேது நான் சொல்ற இடத்துல இருந்தாலும் சில பிரிவினை கொஞ்ச நாளாவது உங்களை பிரிச்சு வைக்கும். அது நிரந்தர பிரிவா இல்லையா அப்படின்னா இப்பதான் அந்த மாந்தி எடுத்துக்கணும். நீங்க மாந்தியை பத்தி ஒரு விஷயங்கள் கேட்டீங்க இல்லையா, அப்ப எப்படி எடுத்துக்கணும்னா அந்த கிரகத்து கூட மாந்தி இருந்தால் ஒரு நிரந்தர பிரிவை கொடுக்கும். அந்த கிரகத்துல எத அந்த மாந்தி இருக்கக்கூடிய கட்டத்துல ஏதாவது கிரகங்கள் சிக்கி இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பா அந்த நிரந்தர பிரிவை கொடுக்கும். உங்களுக்கு இது புரிஞ்சா? அப்போ இந்த செவ்வாய்க்கு இது சேர்ந்துதான் இருக்கணுமா கேள்வி இருக்கும் இல்லையா?
ம்.
கிடையாது. செவ்வாயுடைய பார்வை இருந்தாலும் செவ்வாய் கேதுவுடைய பார்வை இருந்தாலும் அந்த பிரச்சனை கொடுக்கும். செவ்வாயோட நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் அந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும். உங்களுக்கு புரிஞ்சா? இப்போ எனக்கு எதுவுமே இல்லை, ஆனா நான் ஏன் பிரிஞ்சேன்னு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயும் கேதுவுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கும், மூணு ஏழு பதினொன்னுல இருக்கும். இதை தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, செவ்வாய் வந்து கேது நட்சத்திரத்தில் கூட இருக்கலாம்.
ஆஹ் நட்சத்திரத்துல கொடுக்கலாம். இவங்களுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த அமைப்பை கொடுக்கும்.
ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்து பெண் ஜாதகத்தில் கேது இருந்தால் அந்த மாதிரி
எப்படி இப்ப சுக்கிரன் போட்டிருக்கோம், செவ்வாய் போட்டுக்கிறோம், புதனும் இருக்கு.
ஓகே.
அப்போ இந்த கிரகம் தான் நம்மளுக்கு பிரிவினைக்கு உண்டான ஒரு கிரகம். இந்த கிரகம் அஞ்சுல இருந்துச்சுன்னா குழந்தையே பிறக்காத ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப குழந்தை பிறக்காம இது பிரிவினை வந்துருது இல்லையா? இது எல்லாமே நீங்க
மேடம், மறுபடியும் சுக்கிரன் பற்றி சொல்லுங்கள்.